Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை உப்பிலிப்பாளையம் ஆர்டிஸ் வீதியில் SRMPR சிமெண்ட்ஸ் புதிய டீலர்ஷிப் அலுவலக துவக்க விழா நடைபெற்றது. சென்னையில் உள்ள MRM நிறுவனம் மருத்துவம், கல்வி என பல்வேறு துறைகளில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் SRM குழுமம் கட்டிடம் மற்றும் பொறியியல் துறையில் கால்பதிக்கும் விதமாக அண்மையில் SRMPR சிமெண்ட்ஸ் எனும் புதிய நிறுவனத்தை துவக்கி தமிழகம் முழுவதும் சிமெண்ட் விற்பனையை துவக்கியுள்ளது. இந்நிலையில் கோவையில் தனது 100வது விற்பனை மையத்தை சித்தன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனத்துடன் இணைந்து கோவை உப்பிலிப்பாளையம் ஆடிஸ் வீதியில் துவக்கியுள்ளது. இளம் தொழில் முனைவோர்கள் இணைந்து துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழா சித்தன் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ராஜேஷ், ரூபன் ராஜ், பூபதி, சங்கர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. SRMPR சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி ஓம் பிரகாஷ், டீலர்ஷிப் ஹெட் கீர்த்தனா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய டீலர்ஷிப் அலுவலக மையத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை செயல் அதிகாரி ஓம் பிரகாஷ், எங்களது குழுமம் தொடர்ந்து இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் வேலைவாய்ப்புகளை அதிகமாக்கும் விதமாக இந்த துறையில் ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், எங்களது சிமெண்ட் மிகவும் தரமானதாகவும் குறைந்த விலையிலும் இருப்பதால் தற்போது புதிய கட்டிடங்கள், மருத்துவமனைகள் கட்ட அதிக அளவில் எங்களது நிறுவனத்தின் சிமெண்ட் பயன்பாடு அதிகரித்து வருவதாக தெரிவித்தார்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டே. அகெயின் வந்து நிறைய ஷாப் ஓப்பனிங்ஸு வந்து SRMPR சிமெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம் எங்கே பார்த்தாலும். இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அது வந்து ஒரு 100th டீலர்ஷிப்பாக இவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் மேலே என்னென்னா, எல்லாரும் ஒரு யங்ஸ்டர்ஸு சேர்ந்து வந்து தொழில் பண்ணணும்னு இறங்கியிருக்காங்க. அண்டு ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் வந்து SRMPR சிமெண்ட்ஸில் எல்லாரையும் ஆண்டர்பிரினர்ஷிப்லாம் நீங்கள் வந்து நிறையா பண்ணணும்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி 100வது ஷாப் எடுக்கும்போது ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த டீலர்ஷிப் எடுத்துருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக வந்து எங்களுக்கே அவங்க இருக்காங்க இப்போது. ஸோ இந்த மாதிரி சேர்ந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுல. அடுத்தது 50th shop opening இது. அதனால அதுவும் செலிப்ரேஷன் இது. ஆக்சுவலாக ரொம்ப சில்வர் ஜூப்ளி மாதிரி ஒரு 50வது கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில் உப்புளியாபுரத்தில். எனக்கு என்னென்னா, SRMPR சிமெண்ட்ஸோட கஸ்டமர்ஸ் எல்லாரும் இப்போ வந்து சிமெண்ட்டோட குவாலிட்டியை பற்றி எங்கே பார்த்தாலும் பயங்கரமான ஒரு நல்ல பேச்சு. ஆக்சுவலாக எல்லா விதமான பில்டிங்ஸுக்கும் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டுறாங்க SRMPR சிமெண்ட்ஸை வச்சு. மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தரத்தோட குவாலிட்டி அண்ட் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் ரிவ்யூஸு. இது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் டீம் வந்து ரொம்ப வேகமாக அதை எடுத்துகிட்டு போவாங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். எனக்கு வந்து இதில் ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு 2 பேர் பிஸ்னஸில் வந்து அவங்க அவங்களே இன்ஸ்பயர் பண்ணிக்குவாங்க, மோட்டிவேட் பண்ணிப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது. இந்த டீம் பொறுத்த அளவில் கோயம்புத்தூரில் உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும், பில்டிங் கட்டுற கான்ட்ராக்டர்ஸும் இவங்கள்ட்டேருந்து மெட்டீரியல் சப்ளை எடுத்துக்குமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று வந்து ஆஸ் அ சிஇஓவாக இந்த ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்காக நான் சென்னையிலேருந்து வந்ததுக்கு I am so proud and thank you so much for the wonderful welcome and other stuff. Thank you. Thank you. ஆக்சுவலாக என்னென்னா, இவங்க எடுக்கும்போது ஒரு குட் நியூஸ் என்னென்னா, முன்னாடி நம்ம வந்து ஒரு மல்டி பிராண்ட் ஷோரூமாக இருந்தோம். இப்போ வந்து எப்படின்னா நம்மளோட ஓன் பிராண்டையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இவங்க ரீசெண்ட் டைமில் வந்து சத்யராஜ் சார் வந்து ஆட் ஷூட் முடிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 1000 என்கொயரிஸ் கிட்ட எங்களுக்கு வந்திருக்கு, எனக்கு சிமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு after this ad and all. So அப்படி போயிட்டுருக்க, நல்லா போயிட்டுருக்க நேரத்தில் இவங்களும் அந்த கோயம்புத்தூர் எடுத்திருக்காங்க. டெஃபினட்டாக கோயம்புத்தூர் ஃபுல்லாக இவங்களே சப்ளை சிஸ்டம் வந்து பண்ணிடுவாங்கன்ற மாதிரி நான் நம்புகிறேன். இன்னொன்று, இவங்க பொள்ளாச்சி வரைக்கும் கொடுக்க ரெடியாக இருந்திருக்காங்க. And they are have a multiple talented people in one roof. அதனால் கண்டிப்பாக அதை நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.